ப்ளஸ் எட்டு கமா ஆறு ப்ளஸ் எட்டு கமா ஆறு ப்ளஸ் ஐந்து கமா பதினொன்று மைனஸ் ஐந்து கமா ஆமாம் மிஸ்.
ம் ப்ளஸ் ஐந்து கமா பதினொன்னா? ஆ
மைனஸ் ஐந்து கமா பன்னிரெண்டு மற்றும் மைனஸ் நான்கு கமா மூன்று ஆகிய புள்ளிகளை முனைகளாக கொண்ட நாற்கரத்தின் பரப்பு காண்க.
ஓகே. ப்ளஸ் எட்டு கமா ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஐந்து கமா ப்ளஸ் பதினொன்று ப்ளஸ் மைனஸ் ஐந்து கமா ப்ளஸ் பன்னிரெண்டு மைனஸ் நான்கு கமா மூன்று ஆகிய புள்ளிகளை கொண்ட நாற்கரத்தின் பரப்பளவை காண்க. ஓகே, பரப்பளவு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் இந்த புள்ளி எங்கே அமையும்னு பார்க்கலாம். ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் முதல் கால் பகுதி. இது முதல் கால் பகுதியா? ஆ, எட்டு இங்கே ஆறு இங்கே வச்சுக்கலாம். அஞ்சு பதினொன்று இங்கே வரும். அப்போ இங்கேருந்து போதா? மைனஸ் ஐந்து இந்த பக்கம், ப்ளஸ் பன்னிரெண்டு இங்கே. ஓகே, இங்கே வருதா? மைனஸ் நான்கு மைனஸ் சாரி ப்ளஸ் மூணு அப்போ இங்கே. ஸோ புள்ளிகள் வந்து எப்படி இருக்கு சாமி? ஆர்டராக இருக்கு. ஸோ கொடுக்கப்பட்டதை ஃபர்ஸ்ட் என்ன எழுதுறோம்? முனை புள்ளிகள் அல்லது புள்ளிகள் எழுதுறோம். முனை புள்ளிகள் அல்லது புள்ளிகள். என்ன கேட்குறாங்க? நாற்கரத்தின் டயர்டா இருக்கா சாமி உங்களுக்குலாம்? நாற்கரத்தின் ஈக்குவல் போட்டோன்னு என்ன பண்ணோம்? இன்ட்டுன்னு போடணும். நிறைய பேர் இன்னும் சாமி ஒன்று பை ரெண்டு ஈக்குவல்ட்டுன்னு போடுறாங்க ஐயா. ஒன் பை டூ நான்கு முனை புள்ளிகள். மறுபடியும் எக்ஸ் ஒன் ஈக்குவல் போடலாமா? ஒன் பை டூ முதல் புள்ளி ஈக்குவல் டு மேலேருந்து கீழே பெருக்கிறோம். பதினோரு எட்டு பன்னெண்டு அஞ்சு ஐமூணு பாஞ்சு. அம்புக்குறி கரெக்டாக அப்படி போடுங்க. இப்படி போட்டேன், இப்படி போடாதீங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் ரொம்ப பிஸியாக நீங்கள் போடலாம். ஆறு நான்கு இருபத்தி நாலு. எதுவுமே பண்ண வேணாம், குறிய மாத்திரம் அப்படியே போடுங்க, ஒன்றும் பண்ண வேணாம். ஆறு அஞ்சு முப்பது அப்படியே போடுங்க. பதினோரு அஞ்சு ஐம்பத்தஞ்சு. என்ன ஐம்பத்தஞ்சு? பன்னெண்டா பைத்னா நாற்பது, பதினோரு நாள் நாற்பத்தெட்டு, பன்னெண்டா சரி பன்னெண்டா நாற்பத்தி எட்டு. நான் நாற்பத்தெட்டு ஒத்தப்பட மைனஸ் மூவே இருபத்தி நாலு பிளஸ் கீழே மட்டும் குறி என்ன பண்ண போறோம்? மாற்ற போறோம். ரைட், புரியுதா சாமி? நம்ம குறியை மாற்றி பெருக்கு அதெல்லாம் சொல்லி ரொம்ப இது பண்ணியிருப்பேன். ஒன்றும் இல்லை, பெருக்கி அப்படியே போடுங்க. ஒன்று கீழே ஒன்று போட்டு கீழே குறியை மாற்றுங்க. ப்ளஸ்ஸாக இருந்தால் ப்ளஸ் தானே இருக்குன்னு அர்த்தம். ப்ளஸ்ஸாக இருந்தால் இப்போ போட்டுக்கலாமா? ஒன் பை டூ ஒரு மைனஸ் கழிக்கணும். இங்க ப்ளஸ் தானே இருக்குன்னு அர்த்தம். எட்டுலேருந்து ஜீரோ கழிச்சா எட்டுலேருந்து அஞ்சு மூணு கழிச்சா ஓகே, ரெண்டுமே ப்ளஸ். இங்க ஆறு அஞ்சு கூட்டினா ஒரு மைனஸ் கழிக்கணும். இதுலேருந்து போகலாம். எட்டுலேருந்து அஞ்சு கழிச்சா நாலுலேருந்து ஒன்று கழிச்சா பெரியனுடைய குறி கரெக்டாக பார்த்து போடுங்க. மைனஸ் மைனஸ் அப்படின்னா வரும் நாலு நாலு கூட்டினா ரெண்டு ரெண்டு கூட்டினா. இப்போ இந்த மைனஸ் நாற்பத்தெட்டு ஐம்பத்தெட்டுலேருந்து நாற்பத்தெட்டு கழிச்சிடலாமா? கழிச்சா நான் ஒரு பத்து வருமா?
Yes miss.
என்ன பத்து?
ப்ளஸ் பத்து ப்ளஸ் பத்து.
என்ன பத்து? ப்ளஸ் பத்துங்க போட்டுக்கிட்டா இது ரெண்டையும் இது பண்ணிக்கணும். இப்போ பாருங்க, one by two
One by two
நூற்றி பதினஞ்சு இருபத்தஞ்சாப்பா நூற்றி இருபத்தஞ்சா?
நூற்றி இருபத்தி
இதுலேருந்து கழிச்சு இங்கே போட்டுக்கிட்டேன். அஞ்சு மூணு கூட்டினா
எட்டு.
ரெண்டு மூணு கூட்டினா இங்கே நூற்றி ஐம்பத்தெட்டில் பாதி ஓ ரெண்டு
ஐந்து.
ரெண்டு ஏழு பதினாறு மீதி ஒன்று ஒன்பது ரெண்டு பதினெட்டு எழுபத்தி ஒன்பது சதுர அலகுகள்.
எழுபத்தி ஒன்பது.